நான் எல்லாத்தையும் கொடுப்பேன், எனக்கு எதுவுமே கிடைக்காது. அது பணமா இருந்தாலும் உழைப்பா இருந்தாலும் பாசமா இருந்தாலும் எதுவுமே எனக்கு திருப்பி கிடைச்சதே இல்லை. இது என்னோட கர்மா, நான் சொல்லி ஏத்துக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டேன் சார். யாருக்கு நடிக்க தெரியுமோ அவங்கள சுத்தி தான் சார் சொந்தமே இருக்கும். நடிக்க தெரிஞ்சவங்களுக்கு சொந்தம் அதிகமா இருக்கும். யார் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்காங்களோ அவங்களுக்கு ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க சார் கிட்ட. இதான் உண்மை. நான் குடும்பத்துக்காக நிறைய செஞ்சு செஞ்சு பாசமாவோ இல்ல பினான்சியல் ஹெல்ப் எதுவா இருந்தாலுமே குடும்பத்துக்காக நம்ம உழைச்சது ஃபுல்லாவே கொடுத்துடணும். எனக்குன்னு வேணும்னு எடுத்து வச்சது இல்ல. சோ எனக்குன்னு எதுக்கும் எந்த ஒரு கஷ்டம்னு என்ன எனக்கு வரும்போது அது சப்போர்ட் கிடைக்காதப்போ ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு சார். எல்லாமே நம்ம இப்ப பாசம் கூட என்கிட்ட அதிகமா இருக்கு சார். அவங்க கிட்ட ரொம்ப எதிர்பார்க்கிறேன் நான் பாசத்தை. பட் இப்ப நம்மளுக்கு உடம்பு முடியலையோ இல்ல நான் பினான்சியலா அவங்க கிட்ட எதிர்பார்க்கறதே இல்ல. உடம்பு முடியாதப்போ ஒரு ஆறுதலான வார்த்தைகள் அது அது போதுமே. அது கூட கிடைக்காம அப்ப நம்ம என்ன எதுக்காக அவங்களுக்காக இருந்தோம்? அவங்க ஒருத்தர் கூட பக்கத்துல இல்லைன்னும் போது அது எந்த அளவுக்கு மனசுல பாதிப்பு வரும்.
நீங்க சப்போர்ட் பண்ண ஃபேமிலி நல்லா இருக்கலாமா இன்னைக்கு?
அதான் நானா ஏசுவேன் இந்த இல்ல இந்த.
நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு எதுவும் ஆகாது.